கஸ்டமர் வந்துருவாங்க. போய் கரும்பு கரும்புலாம் சீவி வையி. சீவி வச்சுட்டுன்னா வந்தோடனே ஜூஸ் போட்டு கொடுத்துக்கலாம்ல. போடா, போய் கரும்பு கரும்புலாம் சீவி டம்ளர் எல்லாம் எடுத்து ரெடியாக கழுவி வை. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்டா. வச்சுட்டு இப்போ தான் வந்தேன். பூரா நல்லா நீட்டாக இருக்குது. கஸ்டமர் வந்தோடனே ஜூஸ் போட்டு கொடுக்கறதான். லெமனு, சாத்துக்குடி, சர்பத்து எல்லாமே ரெடியாக தான் இருக்கு. அவங்க வந்தாங்கன்னா போட்டு கொடுத்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் விளையாடுறேன்டா. அவங்க வந்தாங்கன்னா போட்டு கொடுத்துக்கிறேன். பார்த்து கவனமா நல்லா நீட்டாக சுத்தமாக வைடா. போ போடி. டம்ளர்லாம் நீட்டாக சோப் போட்டு நல்லா விளக்கி கழுவி கமுத்தி வை போ. எந்த நேரம் விளையாண்டுக்கிட்டே இருக்காம போடு. கஸ்டமர் வரட்டும்டா, நான் போய் பார்த்துக்கிறேன். நீ இதே விளையாண்டுக்கிட்டே இருக்கிற. டாடிக்கிட்ட நான் சொல்லிக் கொடுக்க போறேன் பாரு.